அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். வரலட்சுமி விரதத்தின் போது செய்ய வேண்டியவையும் எந்தெந்த பொருட்கள் வாங்கணும் அப்படின்னும் varalakshmi விரதம் வழிபடும் முறையை பற்றியும் மிக எளிமையான முறையில் எப்படி வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்வது அப்படின்றதையும் யார் யாரெல்லாம் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமைகளில் வருவது இன்னும் விசேஷமானதாகும். இந்த நாளில் திருமணமான பெண்கள் அதிகாலையிலேயே எழுந்து வீட்டு வாசல்ல மா கோலம் இட்டு விளக்கேற்றி அம்பிகையை வாசல்ல இருந்து அழைத்து சென்று பூஜை அறையில் அமைத்துள்ள மணப்பலகை அல்லது பூஜை மண்டபத்தில் அமர வைத்து கலசத்தில் எழுந்தருளச் செய்து பல விதமான மந்திரங்கள் சொல்லி வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் மகாலட்சுமி நமக்கு அளித்த செல்வத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோம், அதில் ஒரு பகுதியாவது தர்மம் செய்கிறோமா, எந்த அளவுக்கு நம்முடைய மனசுல தர்ம குணம் உள்ளது அப்படின்றத தெரிஞ்சு கொள்வதற்காக மகாலட்சுமி நம்முடைய வீட்டில் எழுந்தருள்வதாக ஐதீகம். இந்த நாளில் மகாலட்சுமிக்கு என்னென்ன படைத்து வழிபடலாம், என்னென்ன பொருட்களை வாங்கலாம், எளிமையா மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைச்சி வழிபட என்னென்ன வழி உள்ளது அப்படின்றத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரலட்சுமி விரதம் அன்று கலசம் அமைத்தும் அம்மனின் முகம் வைத்தும் வழிபடுவது பலரோட வழக்கமாக இருக்கு. ஆனா அப்படி எதுவும் முடியலை அப்படின்றவங்களால எளிமையா தாமிரம் அல்லது செம்பினால் ஆன சொம்பனை பயன்படுத்தி கலசமா வச்சு வழிபடலாம். இதுக்கு அம்பாளோட முகம் இல்லை அப்படின்னாலும் வேறு தேங்காயை மஞ்சள் பூசி அதில் குங்கும திலகம் இட்டு வழிபடலாம். கலசம் அமைக்க முடியாது அப்படின்றவங்க அம்மனோட படத்தை வச்சு வழிபடலாம். மகாலட்சுமி படமும் இல்லை அப்படின்றவங்க ஒரு சிறிய அகல் தீபம் ஏற்றி வச்சு அதை மகாலட்சுமியா பாவிச்சும் வழிபடலாம். அன்றைய தினம் புதிதாக எந்த பொருளையும் வாங்க வேண்டும் என்பதும் பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டும் என்பதோ எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. சரி, இப்போ எந்தெந்த பொருட்கள் எல்லாம் வரலட்சுமி பூஜைக்கு வாங்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மகாலட்சுமி எந்தெந்த பொருட்களிலெல்லாம் நிறைந்திருக்கிறாளோ அந்த பொருட்களை கொண்டு varalakshmi விரதம் அன்று மகாலட்சுமியை வழிபட வேண்டும். இதனால நாம பூஜைக்கு பயன்படுத்துகிற பொருட்களின் பலன்களுக்கு ஏற்ப அம்பிகையானவள் நமக்கு அருளை வழங்குவாள். மஞ்சள், குங்குமம், பூ, அரிசி, பருப்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, கிராம்பு, பச்சை கற்பூரம், வெற்றிலை, பாக்கு, இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை கலந்த பழங்கள், இனிப்பு வகைகள், முந்திரி, பாதாம், அரிசி, பருப்பு, வளையல், கண்ணாடி, அலங்காரத்துக்குரிய பொருட்கள், நாணயங்கள் போன்ற பொருட்களை பூஜைக்காக பயன்படுத்தலாம். இன்னும் எளிமையான முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தா இது மாதிரியான விலை உயர்ந்த பொருட்களை ஏதும் வாங்க முடியாதவங்க எளிமையாக வெற்றிலை பாக்கு 2 வாழைப்பழம் வச்சு வழிபடலாம். இன்னும் கொஞ்சம் வசதி உள்ளது அப்படின்றவங்க சர்க்கரை பொங்கல் வச்சும் வழிபடலாம். இவற்றை படைத்து வழிபட்ட பிறகு எனக்கு நீ கொடுத்திருக்கும் செல்வ நிலை இதுதான், இந்த உயர்வும் இன்னும் வசதியாக உன்னை வழிபடவும் மற்றவர்களுக்கு அன்னதானம் போன்ற தானங்கள் வழங்கவும் எனக்கு வசதியை கொடு அப்படின்னு மகாலட்சுமி கிட்ட மன்றாடி வேண்டிக் கொள்ளலாம். மகாலட்சுமிய ஏழை பெண்ணிற்கு அவளின் தர்ம குணத்தை பார்த்து தங்க நெல்லிக்கனிய மழையாக பொழிய செய்த நாள் என்பதனால வரலட்சுமி விரத நாளை தவற விடாம மகாலட்சுமிய வழிபாடு செய்யணும். இந்த மகாலட்சுமி விரதத்தை யார் யாரெல்லாம் கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா வரலட்சுமி விரதத்தையும் குடும்ப செழிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் பெண்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயம் கிடையாது. ஆண்களும் வரலட்சுமி விரதம் அன்று மகாலட்சுமியை வேண்டி விரதம் இருந்து வழிபடலாம். அதே மாதிரி தனியாக இருக்கிற ஆண்கள், பெண்கள், கைம்பெண்கள் அப்படின்னு யார் வேண்டுமானாலும் வரலட்சுமி விரதம் அன்று மகாலட்சுமியை வழிபடலாம். மகாலட்சுமிக்கு அன்றைய தினம் பூக்கள், குங்குமம், அக்ஷதை, வெள்ளி நாணயங்கள் அல்லது சாதாரண நாணயங்கள் அப்படின்னு எந்த பொருளை வேண்டுமானாலும் அர்ச்சனை செய்து வழிபடலாம். இந்த மாதிரி வரலட்சுமி பூஜையை கடைபிடிப்பதன் மூலமா நம்முடைய வீடுகளில் செல்வ செழிப்பு பெருகும் அப்படின்னு ஐதீகம். varalakshmi தாயானவள் வரங்களை வழங்குவதோடு தனது பக்தர்களோட அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாக நம்பப்படுது. varalakshmi விரதம் என்பது பக்தியை வெளிப்படுத்தவும் varalakshmi தேவியிடம் ஆசீர்வாதம் பெறவும் இது ஒரு வழியாயிருக்கு. இறுதியில் வாழ்க்கையில் பல்வேறு வகையான செழிப்பு மற்றும் நல்வாழ்வை நோக்கமாக கொண்டிருக்கு. இந்த வீடியோவில் வரலட்சுமி விரதத்தை எப்படி வழிபடணும், யார் யாரெல்லாம் வழிபடலாம், எந்தெந்த பொருட்கள் கொண்டு வழிபடலாம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.